கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
பவியோட அண்ணன் அண்ணி நீங்க. அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு புருஷ வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறம் எங்க வேணாலும் போங்க. நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்?
அப்பா, அண்ணா நீ டூர் போறதுக்கும் என் கல்யாணத்துக்கும் என்னப்பா சம்பந்தம் இருக்கு?
என்னம்மா சம்பந்தமே இல்லைங்கிற? ஏமா முப்பதாயிரம் ரூபாய்னா சும்மாவாமா? உன் கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு கொடுக்கலாம், சமையலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், நகை நட்டாவது வாங்கலாமேம்மா.
அப்பா, தயவு செஞ்சு எல்லாத்தையும் என் கல்யாணத்தோட முடிச்சு போடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் டூர் போகணும்னு ஆசைப்படுறாங்க, போயிட்டு வரட்டும்பா.
நீ சுலபமா சொல்லிட்டம்மா, அவ்வளவு பணத்துக்கு எங்கம்மா போறது?
நீங்க கொடுக்காதீங்கப்பா, நானே என் ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி கொடுத்துட்றேன்.
நிஜமாவா பவி?
ஆமா அண்ணி, நீங்க, அண்ணன், அமலா குட்டி மூணு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
என்னடா நீயும் தலையாட்டுற? கடன் வாங்குறது பெருசு இல்லடா, வாங்கின கடனை திருப்பி அடைக்கணும். மாசா மாசம் சம்பளத்துல இடி விழும், பட்ஜெட்ல துண்டு விழும். அதை சமாளிக்க ஒரு கடன், அதை சமாளிக்க இன்னொரு கடன், இப்படி வாங்கிக்கிட்டே போனா என்ன ஆகுறது? இதெல்லாம் தேவையா பவித்ரா? இத பாருடா, உன் தங்கச்சிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அவளை புருஷ வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க எப்படி வேணாலும் போங்க, நான் உங்களை கேட்க மாட்டேன். இத பார் பவித்ரா, நீ கடன் எல்லாம் வாங்கக்கூடாது, இது அப்பாவோட உத்தரவு, நல்லா ஞாபகம் வச்சுக்க.
பாத்தியா பவித்ரா, மாமா எப்படி பேசிட்டு போறாருன்னு? எல்லாம் நான் பிறந்த நேரம், இந்த வீட்டுக்கு வந்த நேரம், காலம் பூரா இங்கே கண்ணை கசக்கிட்டு இருக்க வேண்டிதான்.
அண்ணி, அப்பாவுக்கு எப்பவுமே என்ன பத்தின கவலை, அதனாலதான் இப்படி பிடிவாதமா பேசிட்டு போறாரு. நான் வெளியில இருந்து கடன் வாங்கி கொடுக்கறேன், நீங்க அண்ணனோட டூர் போயிட்டு வாங்க.
அப்பா திட்டுவாரு பவி.
நீ கூலா இருன, அப்பாவை நான் சமாதானப்படுத்திக்கிறேன்.
பவி, ஆசைய காட்டிட்டு ஏமாத்துனா என்னால தாங்கிக்க முடியாதுமா.
யாரும் உங்களை ஏமாத்த மாட்டாங்க, நீங்க டூர் போயிட்டு வாங்க, சரியா?
என்னங்க, ரெண்டு பேரோட பேரையும் சேர்த்து கொடுத்துருங்க. ஊருக்கு போற ஏற்பாட நான் பாத்துக்கிறேன். ரொம்ப thanks பவி.
ம். என்னென்ன அப்படி பாக்குற?
தன்னந்தனியா ஜாலியா போயிட்டு வரலாம்னு நினைச்சேன், இப்படி பண்ணிட்டியே பவி.
அண்ணியும் குழந்தையும் கூட்டிட்டு போ, இன்னும் ஜாலியா இருப்ப. ஆளை பாரு.
ம் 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 ம். ஆ.
இங்க இறங்கிக்கம்மா.
ஆ சரிப்பா.
காலேஜ் முடிஞ்சதும் இங்கே வந்து நில்லுமா. நான் வந்து உன்னை சாயந்தரம் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ம் சரிப்பா.
நல்லா கவனமாக படிக்கணுமா, சரியா? அப்பா உனக்காக தாம்மா கஷ்டப்படுறேன். Be careful.
ம் சரிப்பா.
வரட்டுமா?
டேய் மச்சி மச்சி ஒரு நிமிஷம் இரு.
என்னடா?
டேய் வண்டியை நிப்பாட்றா.
எதுக்குடா?
மச்சி ஃபிகர் சூப்பரா இல்ல?
எங்கடா? வாவ்.
ஏய் சீக்கிரம் திருப்புடா.
மச்சி போனை கூட ஒரு போட்டோ எடுப்போம்.
இருடா, நானே எடுத்துக்கிறேன். நல்லா தாண்டா இருக்கா.
ஏய், போட்டோ எடுக்காத.
ஏய் சீக்கிரம் எடுடா.
சொன்னா கேட்க மாட்டியா? போட்டோ எடுக்காத.
ஹேய்,
பப்ளிக் பிளேஸ்ல ஏன் இப்படி பிஹேவ் பண்றீங்க? இதெல்லாம் தப்புன்னு உங்க அப்பா அம்மா உங்களுக்கு சொல்லி தரலையா?
ஓ மச்சான், இதோ பாருடா, தப்பாமா.
நமக்கே அட்வைஸா?
உங்க வியூல இருந்து பார்த்தா தான் தப்பு, எங்க வியூல இருந்து பார்த்தா அப்படியே கிளுகிளுப்பு.
ம், நான் சொன்னா உங்களுக்கு புரியாது, சொல்றவங்க சொன்னாதான் புரியும்.
ஓ, யார்கிட்டயோ சொல்றாங்களாமா.
மேடம் என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
பாண்டியன், உங்க லாங்குவேஜ கொஞ்சம் இங்க வந்து காட்டுங்க.
பாண்டியன் அவ்வளவு பெரிய பிஸ்தாவா? எங்க காணும், டைம் ஆச்சு, சீக்கிரம் வர சொல்லு.
இதோ வராரு, பாத்துக்கோ.
ஏய் மச்சி போலீஸ்ரா, வாடா வாடா, ஏய் சீக்கிரம் வாடா.
மச்சான் போலீஸ்டா, ஆமா சீக்கிரம் உட்காரா, உட்காரா.
ஏய் பக்கத்துல வந்துட்டாங்க, போ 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 போ.
யாரா நீ? என்ன திமிரம்?
நிறுத்துங்க சார்.
சார் விடுங்க சார், சார்
நான் யார் பையன்னு தெரியுமா
யார் பையனா இருந்தா என்னடா? யாரா போன?
சார்?
போனரா? யாரு பையனா? எவனா இருந்தா எனக்கு என்னடா? யாரா போன? குடு. என்னடா பண்ணுவான் உங்க அப்பன்? என்ன பண்ணுவான்?
சார், என் மேலே கை வச்சிட்டீங்கல்ல, என்ன வண்டியில ஏத்திடுவீங்களா? ஏத்துனா உங்க கதி என்ன ஆகும் தெரியுமா?
ஏத்துறேன்டா. என்ன ஆகணும் பாக்குறேன்டா. உனக்கு ரூம் போட்டு வச்சிருக்கேன், அங்க வச்சு உன்னை விசாரிக்கிறேன்.
சார் சார் வேணாம் சார், சொன்னா கேளுங்க.
ஏத்துங்க உன வண்டியில. ஏற ஏற. உன் பேர் என்னம்மா?
சாந்தி.
இங்க பாருமா சாந்தி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிட்டுறக்கூடாது. இவங்கள மாதிரி போல்டா புத்திசாலித்தனமா இருந்தீங்கன்னா எந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலும் ஈஸியா தப்பிச்சிட முடியும். சரிங்களா?
ம், ஓகே சார்.
கிளம்புங்கம்மா. அப்புறம் அப்பா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காரு.
குட். இப்ப பிபி சுகர்லாம் நார்மலா இருக்கா?
அப்பப்போ கொஞ்சம் ரைஸ் ஆகும், மத்தபடி நார்மலா இருக்கு. நிஷா எப்படி இருக்கா?
ஆ, ஸ்கூலுக்கு போயிருக்கா.
எனக்கு கொஞ்சம் பிஸியா இருக்கு, அதான் வந்து பார்க்க முடியல.
பரவாயில்லம்மா, எப்போ ஃப்ரீயா டைம் கிடைக்குதோ அப்போ வந்து பாரு.
கண்டிப்பா.
அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஆ சரி, ம் பாய்.
ஓகே பாய். ம்.
Many more happy returns of the day, sir.
Thank you.
Happy birthday sir.
Thank you very much.
Happy birthday sir.
Thank you.
Happy birthday sir.
Thanks.
Sir வணக்கம் சார்.
Let's go. ஏண்டா நயன்தாரா உன்னை பார்த்து சிரிக்கிறா?
ஏன்பா உன்னை பார்த்து நாலு பேர் சிரிக்குமோ, என்னை பார்த்து ஒருத்தர் சிரிக்கூடாதா?
Welcome sir.
வாங்க வாங்க
வாங்க சார்.
Please come in sir.
Thank you. Wow.
Sir, birthday cake.
Thank you. Sir. Thank you.
Sir, birthday cake sir.
ஏன்பா மானஸ்தா, ஏதோ பிரம்மாண்டமா கேக் வெட்டுற நீ, இதானா அது?
டேய், Nice cake.
ஒண்ணும் இல்ல, நீ வெட்டுப்பா.
Thank you.
Cake cut பண்ணுங்க sir.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Thank you. டேய் பஞ்ச், எல்லாருக்கும் கேக் எடுத்து.
Okay sir.
Thank you everybody. இன்னைக்கு என்னோட பர்த்டேவை ரொம்ப நல்லா கொண்டாடினீங்க. So I am very happy. அதனால உங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு யோசிக்கிறேன். ஸோ அடுத்த மாசத்துல இருந்து உங்க சம்பளத்துல எக்ஸ்ட்ரா டென் பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் கொடுக்குறேன்.
Oh my God.
Thank you sir.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் லஞ்ச் உங்க கூட தான் சாப்பிடுவேன்.
இதுக்கு எல்லாரும் கை தட்டுங்கப்பா.
Once again, thank you.
Thank you sir.
நீங்க உங்க வேலையை பாருங்க. மிஸ்டர் மானசன்.
Yes sir.
இன்னைக்கு ஒரு நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து லஞ்ச் ஏற்பாடு பண்ணுங்க. அண்ட் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுட்டு அதை ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே
யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டேன்.
Okay, thank you. Thanks for everything.
Welcome sir.
Mister Manasthan.
Yes sir.
Pavithra வரல?
வரல, லேட்டா வருவாங்க போல இருக்கு sir.
Okay, you carry on.
Thank you sir.
ஏன்பா இன்னைக்கு நம்ம ஆபீஸ்ல எல்லாரும் பிரகாசமா இருக்காங்களே, ஏன்னு தெரியுமா?
ம், அப்படியா? ஏ,
இன்னைக்கு உன் பிறந்த நாள், அதான் எல்லாம் குளிச்சுட்டு வந்திருப்பானுங்க. நார்மலா எங்க குளிக்கிறானுங்க.
ஹாய்ண்ணா.
ஹாய்மா.
Hi. Hi sir.
Hi Pavithra.
Sir, நான் போய் எம்டியை பார்த்துட்டு
போய் பாருமா.
May I come in sir?
Yes, come in.
Good morning sir.
Good morning. What's the time now Pavithra?
Sorry sir, வர வழியில கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
அது எப்படி உங்களுக்கு மட்டும்? ம், it's okay, போய் வேலையை பாருங்க.
Okay sir.
Pavithra, இன்னைக்கு நம்ம எம்டியோட பர்த்டேன்னு உனக்கு தெரியாதா?
நேத்தே உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல.
ஐயோ, இருக்கிற டென்ஷன்ல நான் அதை மறந்தே போயிட்டேன்.
ஒரு முக்கியமான நியூஸ் தெரியுமா? எல்லாருக்கும் டென் பர்சன்ட் இன்கிரிமெண்ட் வேற கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல பவித்ரா, ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து மதியம் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணிருக்காரு. எம்டி நம்ம கூட சேர்ந்து சாப்பிட போறாரு. நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயும்னு சொல்லுவாங்க. ஒரு வாழ்த்து கூட சொல்லல, உனக்கும் இன்கிரிமெண்டா?
இப்போ அது எம்டிக்கு போய் பர்த்டே விஷஸ் சொல்லுமா.
சரி, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏன்பா மகாதேவ், இங்க பார், இவ்வளோ பேப்பர்ல நீ தான் சைன் பண்ணணும்.
ஓகே
சார், சாரி, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இன்னைக்கு உங்க பர்த்டேன்னு எனக்கு தெரியாது, அதான் நான் உங்களை விஷ் பண்ணல. Many many happy returns of the day sir.
Thank you. அதான் விஷ் பண்ணிட்டீங்களே, இதே போதும்.
By the way, G M சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு நான் உங்க கூட, ஐ மீன் ஸ்டாஃப்ஸ் கூட லஞ்ச் சாப்பிட போறேன்.
ஆமாம்மா, வழக்கம் போல கட்டு சோறு கட்டு வந்து கேபினில் தனியாக உட்காந்து சாப்பிட்றவெல்லாம் வேணாம், ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம்.
ம், ஓகே சார்.
குட். பஞ்ச்
இந்தாப்பா பாரு,
சார்,
என்னம்மா
எனக்கு ஒரு நாள் லீவ் வேணும். ரொம்ப அர்ஜென்ட்டான வேலை, போய் தான் ஆகணும்.
என்னம்மா நீ இப்போதான் வந்த? இன்னைக்கு நம்ம எம்டியோட பர்த்டேன்னு உனக்கு தெரியாதா? பார்ட்டி வேற அரேஞ்ச் பண்ணியிருக்குது. என்னால் லீவில் கொடுக்க முடியாதும்மா. வேணா எம்டிடியை நீ போய் கேட்டுக்கம்மா.
இந்த பொண்ணுங்க இருக்காங்களே அவங்க.
சொல்லு.
சார்,
சொல்லுங்க பவித்ரா,
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும்.
என்ன அவ்வளோ முக்கியமான வேலை?
இல்லை சார், அது
அது உங்க பர்சனல், எனக்கு எதுக்கு நீங்க சொல்லணும்? ஒரு ஹாஃப் டே லீவ் எடுத்துக்கிட்டு லஞ்சுக்கு வந்துருங்களேன்.
இல்லை சார், ஃபுல் டே லீவ் வேணும்.
போங்க.
ம், okay, thank you sir. Sir, நான் கிளம்புறேன் சார், வரேன்.
என்னப்பா
டேய், அது என்ன அவ்வளோ முக்கியமான வேலைடா அவளுக்கு?
தெரிலப்பா.
போய் அந்த பியூனை கூப்பிடு போ.
ஓகே.
நயன்தாரா, என்ன டிஃபன் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க?
ஆ
ஹலோ பழனிசாமி, செல்லக்குட்டி இங்க வாங்க.
ஆ, என்னையா?
என்ன பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை, வாங்க. அட வேகமாக வாங்க. என்ன இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க? வாங்க. எப்படி நயன்தாரா பெரிய சிம்பு அப்படியா? லைட்டாக ஒழுகுது பார். உடம்புல எதுனா பிரச்சனை இருக்குதா? ஹார்ட் அட்டாக்கு, பிபி, சுகரு எதுவும் கிடையாதுல்ல? ஒரு வாட்டி லாங் பிரீத் மட்டும் எடுத்துங்க.
எதுவும் கிடையாது.
எதுக்குன்னு கேட்டியா? எதுக்குன்னு கேட்டியா?
எதுக்கு?
ஒரு சின்ன மேட்ருப்பா. நீ கடலை போட்டதை எம்டி உள்ள பார்த்துட்டாரு.
என்ன
அதுக்கு தான் கூப்பிட்றாரு. போ உள்ள போ, உங்க வீட்டுக்கு நான் சொல்லிக்கிறேன், போ உள்ள போ, பயப்படாத.
சார்? அது வந்து நானு.
ம், பவித்ரா எங்கேயோ வெளியே போறாங்க. அவங்க எங்க போறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க சார்.
நீ அவங்கள ஃபாலோ பண்ணு.
Okay sir.
அப்புறம் நீ அவங்கள ஃபாலோ பண்றது அவங்களுக்கு தெரியக்கூடாது.
Okay sir.
போ.
ம் ம்
போ போ, வேலையை பார், போ, முறைக்காத.
என்னோட பர்த்டே அவளுக்கு ஞாபகம் இல்லை. என்ன விஷ் பண்ணணும்னு கூட அவளுக்கு தோணல. என் கூட சேர்ந்து லஞ்ச் சாப்பிட சொன்னா அதுவும் முடியல. அவளோட வேலை அவளுக்கு அவ்வளவு முக்கியமா போச்சா? இன்சல்ட்ரா, it's a great இன்சல்ட்ரா.
விடுதேவ், பார்த்துக்கலாம்.
Hi Nisha.
Hi aunty, நல்லா இருக்கீங்களா ஆண்டி?
ம் சாரி பாண்டியன், ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பவி, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு உனக்காக வெயிட் பண்றதுல தப்பு இல்லை. இப்போ ஆரம்பிச்சிடலாமா?
ம் ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
விஸ்வேசம் மாதவம் துண்டி ராகு ஸ்ரீ தண்டபாணி ஸ்பைரவேன காசும் குகம் தேவதினம் கிரகேஷம் வந்தே பவானி. கங்காவாபம் சசிதாபம் தைன்யம் கல்பதுருஸ்துதா பாவம் தாபம் சாதன்யம் சஹரதி குருதர்சனம். விஸ்வேசம் மாதவம் துண்டி ராகு ஸ்ரீ தண்டபாணி ஸ்பைரவேன காசும் குகம் தேவதினம் கிரகேஷம் வந்தே பவானி மணிகர்ணிகம் சா. கங்காவாபம் சசிதாபம் தைன்யம் கல்பதருஸ்தா. இந்தாங்கோ, பிண்டத்து மேலே சேர்த்துருங்கோ
ஆண்டி, அம்மா சாமி கிட்ட போனனால தானே இதெல்லாம் பண்றாங்க.
சேர்த்துருங்கோ. இந்தாங்கோ, இதையும் சேர்த்துருங்கோ.
ஐசியூ எங்க இருக்கு?
அந்த வார்டு அங்க இருக்கு.
ஆ ஜோதி, ஜோதி,
பவி வந்துட்டியா? நீ எப்ப வருவேன்னு நான் அவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன். பவித்ரா, இதுக்கு மேல நான் இருப்பேன்னு எனக்கு தோணல. என் நம்பிக்கையே என்னை விட்டு போயிடுச்சுடி.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லாத. உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, எல்லாமே சரியாயிடும்.
அடி போடி, எல்லாரும் சொல்றதுதான் நீயும் சொல்ற. எனக்கு என் உள்ளுணர்வு சொல்லிடுச்சுடி, நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு. பவி, என் சாவை நினைச்சு நான் கலங்கலடி. பாண்டிய மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கணும். என் புருஷன், என் குழந்தை, என் உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு நீ. உங்க எல்லாரையும் விட்டுட்டு போக போறேனே, அது தாண்டி எனக்கு கவலையா இருக்கு. இவரால எப்படி தனியா என் குழந்தைய பாத்துக்க முடியும்? பவி, நீ இது வரைக்கும் எனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருந்த, அதே மாதிரி பாண்டிக்கும் நல்ல ஃப்ரெண்ட் ஆயிருடி.
இவருக்கும் என் குழந்தைக்கும் ஒரு கஷ்டம்னா நீ துணையா இருக்கணும்டி. அதே மாதிரி உனக்கு ஒரு கஷ்டம்னா அவரு கண்டிப்பா வருவாரு. நான் இறந்துட்டா நீ இவங்களை பாத்துப்பியா?
இங்க பாரு, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
வாழறப்ப நடக்கிற விஷயம் வேணா நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா இறப்பு ஒரு மனுஷனுக்கு த்ரில்லிங் இல்லடி. அது ஏதாவது ஒரு வகையில நமக்கு தெரிஞ்சிரும். அது இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சுடி. பவி,
சொல்லு ஜோதி.
நீ எனக்கு ஒரே ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு ப்ளீஸ்.
என்னன்னு சொல்லு.
என் குழந்தைய மட்டும் நீ நல்லபடியா பாத்துப்பியா?
கண்டிப்பா கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன். ஜோதி, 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 ஜோதி.
இதை எடுத்துட்டு போய் காக்காய்க்கு வச்சிருக்கோம்.
ஆ சரிங்க சாமி.